உலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பாப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னிரால் எடுத்துக்கிட்ட கால புருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாவும் வருது அப்ப

எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்கள் பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்காரு பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா

பத்து அவதாரங்கள் என்பது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதுதான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக எப்படி காட்டில் ஒரு மிருகமாக வளர்ந்திருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது வாமன அவதாரம் அடுத்த பதினாம் வளர்ச்சி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால் உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணுன்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது யுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலி யுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாசத்துக்கு குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறகுறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும் போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்துல நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம் சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா கடைசிய பாத்தீங்கன்னா கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சாவது தான் இருக்கும் பகவான் எப்போ அவதரிப்பார் தெரியுங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில் இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும்போது போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் அப்படின்னு தழு போடுறது சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ்ஸு பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியர்ட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்

அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது வாரம் செய்யும் மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில பத்து ஐம்பதுல இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிகிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்திங்கன்னா

புரட்டாசி மாதத்தில் நமது மிதன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் ராசி அன்பர்களுக்கு அடியின் வணக்கம் புரட்டாசி மாதத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கண்ணியில் இருக்கார் சரிங்களா கண்ணியில தான் சூரிய பகவான பண்ண போற சஞ்சாரம் பண்ணக்கூடாது மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்ன பண்றாரு உங்களை நான்காம் வீட்டில் இருக்கிறார் அதே காலகட்டத்தில் மிதுனத்தின் அதிபதியான புத பகவான் அவர் எங்க போறாரு அவரும் உங்களை நாலாம் வீட்டில் தான் இருக்கிறாருங்க சரிங்களா இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான் பிறக்குது கிருஷ்ண ஏகாதசியில பிறக்குது அப்போ எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குன்னு பாருங்க இந்த புதன் இந்த வருஷம் இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் சரிங்களா இந்த புரட்டாசி மாதத்துல புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான்காம் வீட்டில கண்ணியில இருக்கிறார் சூரியனோட சேர்ந்து இருக்கிறார் சரிங்களா சூரியனை செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம் அப்போ என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற திங்கிங்ல இருக்கீங்க ஒரு யோசனையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு வாங்கணும் கவர்மெண்ட் அதுக்கு ஈஸியாக கொடுத்துரும் இல்லை ஒரு அபார்ட்மெண்ட் போறீங்கன்னாலும் ஈஸியாக கிடைச்சிடும் உங்க அப்பா கிட்ட இருக்க சில விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் அதுவும் சொத்தாக இருந்தாலும் சரி என்ன வேணாலும் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சரிங்களா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க ஏன்னா உங்களோட ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார் அவர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களை பூர்வீகம் சார்ந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு உங்ககிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒன்று நீங்கள் பூர்வீகத்துக்கு போவீங்க இல்லை பூர்வீகம் சார்ந்த சில விஷயங்கள் உங்களை தேடி வரும் இங்கே சார் அறுபது ரூபாங்க ரொம்ப தூரத்தை சொந்தமாக இருப்பாங்க அவங்க சொல்லுவாங்க நான் உங்கள் தாத்தாவோட அந்த காலத்தில் அப்படி ஃப்ரெண்டாக இருந்தேன் இல்லை உங்கள் சொந்தக்காராக இருந்தேன் நான் உங்கள் சித்த பாப்பா உங்கள் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருவார் சரிங்களா மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி சார்ந்த விஷயங்கள் டாக்குமெண்டேஷன்ஸ் ஆர் கம்யூனிகேஷன்ஸ் உங்கள் லேண்ட் ரிலேட்டடான சரிங்களா உங்களோட சொத்துக்கள் ரிலேட்டடான சரிங்களா உங்களோட மனை வீடு வண்டி வாகனம் இது ரிலேட்டடான டாக்குமெண்டேஷன்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் எதனா இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு கிளியர் ஆகிடும் எல்லாமே எல்லாமே ஒரு சக்சஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொண்டு புதிய மனைகள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு மனையாகவே அமையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு ஏற்படும் இதுவரைக்கும் இருந்த சரிங்களா உறவு முறையில் உங்களோட சகோதரர் சகோதரி கூட இந்த உறவு முறையில் இருந்த இந்த பிணைவுகள் எல்லாமே என்ன பண்ணுவோம் இப்போ என்ன ஆகும் ஒன்று சேர்த்து எல்லாம் கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கு வீட்டில் ஒரு இன்பகரமான விஷயம் நிகழ்ச்சி நடக்க வாய்ப்புகள் இருக்கு ஸோ உங்களோட திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக வெயிட் பண்றீங்களா கண்டிப்பா திருமணம் நடத்துக்கான வாய்ப்புகள் உண்டு எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களோட ஏழாம் வீட்டையே பார்த்துட்டு இருக்காரு அப்ப என்ன ஆகும் ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான் அவர் உங்க லக்னத்திலே உட்காந்துட்டு இருக்காரு ஸோ திருமணத்திற்கான பெண் ஆர் மகன் அமைதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால திருமதிக்கான முயற்சிகள் நீங்க செய்யலாம் தாராளமா செய்யலாம் சரிங்களா தாராளமா செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நீங்க பாத்தீங்கன்னா என்ன விஷயம்னா இந்த கோவில் குளங்கள் சரிங்களா தீர்த்தவாரிகள் போகக்கூடிய அமைப்பை இந்த மாதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யக்கூடாது சரிங்க எல்லாமே பாசிட்டிவா சொல்லிட்டீங்க சில விஷயங்கள் ஏதாவது சொல்லணும்ல இல்ல அப்ப அப்படின்னு கேட்கறீங்க நல்ல புரியுது இந்த காலகட்டத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க யாருக்கும் வெளியே தானமா கொடுக்காதீங்க சரிங்களா வெள்ளி காயினோ இல்லை வெள்ளி ஒரு குத்து விளக்கு கொடுக்க போகிறேன் இல்லை வெளியில் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு பண்ண போகிறேன் சரிங்களா அந்த விஷயங்கள் எதுவும் வெள்ளியில் இந்த மாதத்தில் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா எதனாலன்னா அந்த விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு உங்களை விட்டு மகாலெட்சுமி கொஞ்சம் விலகி போகிறதுக்குன்னு வாய்ப்பு கொடுக்குது இதை எப்போ செய்யலாம் செய்யக்கூடாது சொல்லிட்டேன் செய்யவே கூடாதா அப்போ எப்போ செய்யலாம் எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதிய முயற்சிகள் ஒன்று எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் இன்கேஸ் ஒரு டாக்குமெண்ட்டாக ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளி காயினை வாங்கலாம் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம் பாக்கெட் வச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கும் அன்னைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது உங்களுக்கு இது வந்து சின்ன டிப்ஸ் சரிங்களா மறக்காம ஒரு வெள்ளி காயின் அந்த விஷயம் செய்யும்போது ஒரு காயின் வாங்கி பகையல் வச்சுக்குங்க அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணி வாங்கணும் வீட்டில் இருக்க காயின் எடுத்து வச்சு போகக்கூடாது வெளியே போயிட்டு ஒரு கடையில் ஒரு காசு கொடுத்து ஒரு காயின் ஒன்னு வாங்கி பகையல் வச்சுக்குங்க இல்லை வெளியில் டாலர் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க மகாலட்சுமி டாலர் இல்லைன்னா விநாயகர் டாலர் சரிங்க வெள்ளியில் விநாயகர் டாலர் வாங்கி உங்கள் கழுத்தில் அணைகிறது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் இந்த ராசி இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா அடுத்தது வேற என்ன நடக்கும் என்ன நிகழ்ச்சிகள்லாம் இருக்குங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தொழில் அமைவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அவர் மிக பிடித்தமான ஒரு தொழில் நீங்கள் என்ன ஒரு ஜாப் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா

நடத்து வாய்ப்புகளும் உண்டு பட்டியலிட்டு செயல்படுங்கள் நன்றி வணக்கம்